ம்.
ஆமா.
ம்.
உடனே என்ன செஞ்சாங்க?
ம்.
அதேதான். மாமா என்ன செஞ்சாங்க?
ம்.
ஊம்பு.
அவ எல்லாம் சரி, எல்லாம் ஆட்டம் பாக்குறாங்க. இவன் மட்டும் ஊன்னு சொல்லுன்னு தான் சொன்னா, நான் ஊன்னு தான் சொல்றேன், எதுவும் சொல்ல மாட்டேன். ஆ, ம்.
சரி பேசு.
ஆ சொல்லு மச்சான், மாமியார் வந்தாங்க, விட்டு கடை கடை கடைன்னு ஆட்டுறாங்க.
என் மாமனார் வந்து விட்டு ஆட்டினாங்க வாயில.
ஏ மருமகன் வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு
உடனே எங்க மாமியார் என்ன செஞ்சாங்க?
என்ன செஞ்சாங்க?
ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு மருமகனா கறி சாப்பிடுவேன்னு கேட்டாங்க.
செய்யணும்னு சொல்லிட்டு மருமகனா கறி சாப்பிடணும்னு ஒண்ணு கேட்டாங்க.
நான் என்ன சொல்லணும்?
நீ என்ன சொல்லணும்?
கறி சாப்பிடுன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன்னா உடனே எங்க மாமியார் என்ன நினைப்பாங்க?
ஆ என்ன பண்ணுவாங்க? இங்கிருந்து குடுக்குன்னு ஓடுவாங்க.
ஓகே ஏய்
அச்சூருக்கு போய் அச்சூர் இங்கிருந்து குடுக்குன்னு உங்க மாமியார் ஓடுவாங்க.
ஏய் அவன் சொல்றத கேளுடா.
அச்சூருக்கு போய் பன்னி வருவாருங்க.
ஆமா
பன்னிக்கறி ஒரு 5 கிலோ எடுத்து நல்லா பொறி வரலாம் வறுத்து கொஞ்சம் படுக்க வச்சு ஒரு ஒரு இதாக விடுவாங்க.
ஆமா வறுத்து ஆமா
சொல்லுங்க. ம். ஆ நீ கறி சாப்பிடணும்னு உங்க மாமியார்.
நீ நல்லா வருவ, என்னை வச்சு நீங்க செய்யற பாரு.
ஆ
பரவாயில்ல பாப்பா, உங்களை பார்த்தது எனக்கு வேற மாதிரி வருது.
ஏப்பா
இது வேணாம், இவன் வந்து சித்த பண்ணிட்டே தான் இருப்பான்.
வேற மாதிரி வருதா? ஆமா.
அதனால இவனுக்கு தெரியாத ஏதாவது ஒன்று வைப்போமா?
ஆ
எதை
தெரியாத மாதிரியா?
லவ்னா உனக்கு எதனாலும் தெரியுமாடி?
வேணாலும் வையா, எதை வேணாலும் வையா.
என்னது லவ்னா எனக்கு என்ன தெரியும்?
லவ்னா என்னன்னு உனக்கு தெரியுமா?
அவனுக்கிட்ட கேளு லவ்னா என்னன்னு.
ஏம்மா லவ் என்ன கேள், நான் சொல்றேன்.
நைனா அப்பா அந்த சாண்டை குடிக்கல, என்னைய லவ் பண்ண
இப்ப டீ சாப்பிடணும். ஆ சொல்லுமா. ஆ
இவன் தெரியாத அந்த கதை வந்து
தெரியுமான்னு கேட்டு
ஆ
சின்னதான் பண்ணி விடுவான்.
உனக்கு கெட்ட பழக்கம் செய்ய தெரியுமான்னு கேக்குறான்.
ஓயலி உக்காளி போட்டு யாருக்கிட்ட லவ் கேட்கறா?
ஏய் யாரு?
என் பொண்ணுகிட்ட லவ் கேட்கறா?
ஆமா
அப்பா அவன் லவ் கேட்டா மட்டும் பரவாயில்ல, கெட்ட பழக்கம் செய்ய தெரியுமான்னு கேக்குறான்.
ஆ ஏய் அதெல்லாம் செய்யாது.
யாரு?
அப்படியே செய்யணும்னா யாரும் இல்லாத டைம்ல 3 மணிக்கு தான் வரும் அது.
ஆ ஏய் எனக்கு தெரியாதுரி கெட்ட பழக்கம்.
ஓ உனக்கு தெரியாதா? உனக்கு தெரியாதா?
ஆனா என் தம்பிக்கு தெரியும். அவனுக்கு தெரியல, அவனுக்கு தெரிஞ்சு அவன் தான் எனக்கு சொல்லி கொடுத்தான்.
தம்பி உள்ள வந்து போட உன் நீர் மோட்டர் பூரா இறச்சிருங்க.
யாரு?
ஆமா.
ஏய் அவன உன் தம்பியை கூப்பிடுறான்.
ஆ
கொத்தா அவன் தம்பியை கூப்பிடுறான்.
யாரு?
ஏய் சரியான ஆம்பளை இருந்தா வாடா உள்ள.
என் தம்பியெல்லாம் வர மாட்டான்.
சரியான ஆம்பளை இருந்தா உள்ள வாடா.
அவன்
என் தம்பி வர மாட்டான்.
ஏய் சரியான ஆம்பளை இருந்தா உள்ள வாடா.
ஆம்பளையே கிடையாது, ஆம்பளையே கிடையாது.
சரியான ஆம்பளை இருந்தா உள்ள வாடா. ஏய் லவ்னா என்னன்னு தெரியுமாடி உனக்கு?
லவ்னா தெரியாது, தெரியவே தெரியாது.
லவ்னா என்னன்னு தெரியாது? லவ்னா என்ன கேள்றி?
என்னன்னு லவ்னா என்ன?
லவ்னா என்னன்னு கேளு. குறுக்கே நடந்து போ.
குறுக்கே நடந்து போய் செட்டியார் தாத்தா உட்கார்ந்திருப்பார்.
அங்க ஒரு செட்டர் கடை இருக்கும். அந்த செட்டர் கடையில போயிட்டு செட்டர செட்டர எனக்கு 1 கிலோ லவ் கொடுங்க.
ஓ தாத்தா, செட்டியாரே செட்டியாரே, 1 கிலோ லவ் கொடுங்கன்னு கேட்டா கொடுப்பாரா?
நீ கேட்ட உடனே செட்டர் என்ன சொன்னாரு?
சரி.
நான் தான் செட்டியாரு.
ஆ செட்டரா ஏங்க செட்டரா அப்படின்னு அவளை கேட்க சொல்லு.
என்ன கேளுங்க. ஓ கேளண்டி மானங்கட்ட மாடு.
ஏ நான் செட்டியாருன்னு கூப்பிட்டா நல்லா இல்லப்பா.
கத்துறா, நீ கத்துறா, அப்ப நான் கத்துறேன் பாரு.
அவர் செட்டி, அவர் தாத்தா தானே.
ஆய் அவர் செட்டரா, நீ லவ் கேளு அவர்கிட்ட.
ஏ இராண்டா, செட்டியார் வந்து தாத்தா தானே உட்காந்துருப்பாரு.
ஆ
அம்மா
அவர் வந்து பேருக்கு தான் செட்டியாரு. அவர் சொன்னா நல்லா இருக்காது.
அங்க பேசுறி, அவன்கிட்ட பேசு, நீ அவரை கூப்பிடு.
நான் தாத்தான்னு தான் கூப்பிடுவேன். ஓ தாத்தா,
ஓ தாத்தா, ஓ தாத்தா,
ஓ தாத்தா,
நான் ஓ தாத்தா யாரே புள்ள.
ஓ தாத்தா.
ஓ தாத்தா, எனக்கு 1 கிலோ லவ் வேணும், தருவியா?
ஏமா 1 கிலோ லவ்வா வேணும்?
அது போதும், 1 கிலோ போதும்.
1 கிலோ லவ்வா?
ஆமா.
நீ கேட்டிருந்தா நான் 1.5 கிலோ லவ் தர மாட்டான். ஓ
தாத்தா, நீ 1 கிலோ லவ் மட்டும் கொடு.
கதையே சுத்தம் பண்ணிட்டாமா.
ஆ
வீட்டுக்கு பின்னாடி வா கொடுக்குறேன்னு சொல்லு.
ஏமா நீ லவ் கேட்ட உடனே
தாத்தா கேட்டா 1.5 கிலோ தரேன்றாரு.
எரி அவசரம் பண்ணிட்டான். அவன் போக்கல போகாது அவன் தான்.
சொல்லுடா அவுசாரி பையில குச்சிக்கார பையில தேவைய பையில மானங்கட மாமா பையில.
ஏய் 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 நம்மள யாரா? ஏய் அடி உங்க அம்மா டவுன் பஸ், அடி உங்க அம்மா ரூட் பஸ், அடி உங்க அம்மா, அடி உங்க அம்மா, அடி உங்க அம்மா கலப்பா, அடி உங்க அம்மா என் டாக்டர், அடி உங்க அம்மா லாரி, அடி வாடி வாடி, அடி உங்க கப்பு எடுத்துவான். ஆமா, ஆத்து கரையில அன்னக்கிளி போற.